ஒரு வயசு வரைக்கும் அவங்களுக்கு கட்டினது இல்லை. குழந்தை பாப்பா பிறந்த ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க பார்த்தீங்களா, அப்போ தான் கட்டினேன். அது சிஸ்டரே சொல்லிட்டாங்க கட்டக்கூடாதுன்னா. சரி பனியாக இருக்க உச்சா பெஞ்சிட்டா நம்மளுக்கும் அசந்து தூக்கம் வந்ததுன்ட்டு ஒரு அஞ்சு மாதம் அஞ்சு மாதம் கூட இல்லை, ஒரு ஆ ஏழு மாதம் எரிசல் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. எவ்வளோ எவ்வளோ அறிவாக செய்கிற பாருங்க. துவைக்கிறது ஒரு பாடுனா மேலே ஏறி எடுத்துன்னு போய் காய போட்டு ஒரு பாடு. என்ன பூ செய்ய போற? போடி. புளி ஊற்றியாச்சுங்க. இது வந்து மண் சட்டியோட மகிமை. கீழே பாருங்க. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு ஃபுல்லாக நம்ம ஊரில் மழைங்க, செம்ம மழை நேற்றெல்லாம். அதனால் வந்து இப்போ தான் வந்து பாருங்க வெயிலே வரல, இப்போ தான் லைட்டாக வந்து வெயில் காயிற மாதிரி இருக்குது. ஸ்ரீவாணி பாப்பா வந்து தூங்குறாங்க, மாமாவும் தூங்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு என்னென்னு வீடியோன்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் routine தாங்க. சரி எல்லாம் சாமான்லாம் தேய்ச்சி முடிச்சுட்டு துணியெல்லாம் துவைச்சிட்டு பாருங்க எவ்வளோ சாமான் பாருங்க. ஒரே நைட்லேயே இவ்வளோ சாமான் வருது, என்ன பண்ணுறது? ஒரு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இருந்தால் இன்னும் அதிகமாக வருது. நாலு மணிக்கு மேலே சமையல் பண்ண பாத்திரம் தாங்க இவ்வளோ சாமான் இருக்குது. நைட்டே கழுவி வச்சுட்டு இருப்போம். ஏன்னா நைட்டில் தான் நம்ம இப்போ வந்து மோஸ்ட்லி சாமான் கழுவிடுறோம். நைட்டு ஏன் கழுவலைன்னா மழை வேறு பெஞ்சிட்டு இருந்ததா, குளிராக வேறு இருந்தது. நம்ம டேங்க்கு தண்ணி சில்லுன்னு தான் வந்தது. அதனால் காலையிலனா நம்ம தெரு மேலே தண்ணி வரும், கொஞ்சம் வெயிலும் இருக்கும், அந்த டைம் கழுவிக்கலான்ட்டு அப்படியே விட்டோம். நம்ம டிங்கு பிங்கு பார்த்தீங்கன்னா குரல் ரொம்ப கத்திட்டே இருக்கானுங்க. அவங்க குளிக்கலன்னு கத்தின்னு இருக்காங்க. மழை பெஞ்சிட்டு இருக்கு, எப்படி தண்ணியில் தண்ணி ஊற்ற முடியும் அவங்களுக்கு? தினைக்கும் குளிக்கணும் அவங்களுக்கு. தினைக்கும் குளிக்கணும்னா ஷவரில் குளிக்கணும் அவங்களுக்கு. நம்ம ஊர் தண்ணி வரும் தெரு மேலே, அந்த தண்ணி வந்துச்சுன்னா ஷவரில் ஊற்றி விட்ருவோம், குளிப்பாங்க அவங்க. இன்னைக்கு தண்ணி வர வருது, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருக்குல்ல, குளிர் இல்லை, அவங்களும் குழந்தைங்க தானே பாவம், அதனால தண்ணி ஊற்றலை. அப்புறம் உங்கள் ஊரில் எங்கெங்கே மழை பெஞ்சதுன்னு சொல்லுங்கள். நம்ம ஊரில் அரக்கோணம் சைட்லேருந்து ஃபுல்லாக நம்ம ஊர் சைடு கிட்ட வரைக்கும் மழைங்க, சரியான மழை. இல்லை பயம், ஸ்ரீவாணி பாப்பா தான் ரொம்ப பயந்துட்டா. இந்த மழை வர்றதுனால யாரையும் வெளியவே போக விடல, இந்த இடி மின்னல் எதுக்குமே வெளியவே போக விடல. இது காலையில் வச்ச டீ பாத்திரம், இது நைட்டு வச்ச டீ பாத்திரம். மழைன்றதுனால கழுவவே இல்லை, அப்படியே வச்சிட்டோம் நாங்கள். குளிரில் யார் போய் தண்ணியில் கையை வச்சுட்டு இருப்பா?
சாமான் கடகன்னு தேய்ச்சி முடிச்சிடலான்னா அவ்வளோ சீக்கிரம் பாருங்க லட்டு வந்து உக்காந்துக்குனாங்க. என்னன்னா அவங்க சொல்கிறதெல்லாம் எடுத்து தேய்க்கணுமா? அவங்க சொப்பு சாமான் இருக்குதான், அதை தேய்க்கணுமா? யாருதுமா? இந்தா அங்கே பாருங்க ஸ்ரீவாணி பாப்பா எப்போ பாரு, நான் நான் தேய்ச்சி தரேன் அம்மா. அங்கே பாருங்க ஸ்ரீவாணி பாப்பா பாருங்க எவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுக்கிறாங்க. ஒரு வாட்டி சொல்லி கொடுத்தா அவங்களே செய்வாங்க. அவங்க ஆயா எடுத்து அடுக்குனாங்க, கூட போய் அவளும் அடிக்கிட்டு வந்தா. அவ சொப்பு சாமான் கழுவி கொடுக்கணுமா. இதோ தரேன் நான் உனக்கு. ம் இன்னும் என் அம்மாவுக்கு சாமான் தேய்ப்பியா? ஆ அம்மா கூட ஆயா கூட வேலை செய்வியா? வேலை செய் ஏ நானும் பயம். மழை எப்படி பெஞ்சுது நானா நைட்டு? எப்படி பெஞ்சுது மழை? ஜோராக பெஞ்சுதுல்ல மழை. நீ என்ன பண்ண மழை பெய்யறப்போ? நீ என்ன பண்ண? ஒன்றும் பண்ணலையா? நல்லா இப்போ ஆக்ஷன் சூப்பராக கொடுக்குறாங்க. என்ன சாமி என்ன சாமி? ம் சரி. பூவா செய்யலாமா ஸ்ரீனிமா? பூவா செய்யலாமா? என்ன பூவா செய்யலாம்? என்னண்ணா போனா நீ எப்போ பாரு சியா சியா சொல்கிற. ஈ சியா வேணா, கீரை பூவா செய்யலாமா? ஏ கீரை பூவா செய்யலாமா? இல்லை கீரை பூவா தான் அம்மா செய்ய போகிறேன். சியா செய்ய மாட்டேன். சியா வானா, சியா வானா. அம்மா கீரை பூவா செய்ய போகிறேன். ஆ கீரை பூவா செய்ய போகிறேன் அம்மா, உனக்கு ஓகேவா? நீயே வச்சுக்கோக்கா. இந்தாக்கா எத்தனை போய் அங்கே வைக்கா, போக்கா. எத்தனை போய் எல்லாத்தையும் அங்கே வைக்கா, போக்கா. இந்தாக்கா ஏந்திருக்கா. இந்தாக்கா நீ போக்கா, எத்தனை போக்கா. இந்தாக்கா போக்கா. இன்னாக்கா போக்கா, போய் வச்சுட்டு வாக்கா. அதை அங்கே வைக்கா, அங்கே வைக்கா, வெயிலில் காயிட்டும் வைக்கா, அங்கே வைக்கா. இங்கே வை நானா கரண்டி இங்கே வை, அங்கே வை, அங்கே வை. இந்தா. எவ்வளோ எவ்வளோ அறிவாக செய்கிறா பாருங்க. அது வச்சுட்டு வாங்க போயிட்டு. ஆ வச்சுட்டு வாங்க.
பெஸ்ட்டாலாம். இப்போ உக்காந்துக்குங்க, அம்மா தேய்ச்சிட்டு மறுபடியும் கொடுக்குறான். உக்காந்துக்குங்க, உக்காந்து. எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லவே இல்லையா? ஸ்ரீவாணிமா என்ன பண்றாங்க சொல்லுங்க. ம் என்ன பண்றா? சாமான் தேய்க்க போறா, துணி துவைக்க போறா சொல்லுங்க. ஆ, என்ன செய்ய போற? ஏ போடி. ஆ சாமா சியா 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 என்னங்கிற. அதாங்க ஃபுல்லாக கழுவி முடிச்சாச்சுங்க. இப்போ வந்து சமையல் செஞ்சுட்டு துணி துவைக்கணும், இல்லைன்னா துணி துவைச்சிட்டு சமையல் செய்யலாம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து கத்திரிக்காய் கத்திரிக்காய் இருக்குது. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வச்சு காரக்குழம்பு தான் வைக்கலான்னு இருக்கேன். அதுவும் மாங்காய் போட்டு சூப்பராக இருக்கும். ஏன்னா மழை வேறு பெஞ்சிருக்கு இல்லைங்களா, அதனால் நல்லாயிருக்கும் இந்த குளிருக்குன்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரைங்க, ரொம்ப நாளாச்சு நம்ம வீட்டில் முருங்கைக்கீரை செஞ்சு. அதனால் முருங்கைக்கீரை வந்து கிள்ளிட்டு வந்திருக்கோம், இதுவும் செஞ்சுக்கலான்னு. இங்கே பாருங்க கீரை எப்படி இருக்குது பாருங்க, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஏன்னா நேற்று வேறு மழை பெஞ்சது இல்லைங்களா, அதனால ஃப்ரெஷ்ஷாக இருக்குது கீரை. இங்கே பாருங்க ஸ்டீவன், இங்கே பாரு, அம்மா பாரு. இந்த நீ பிடிச்சிக்க, இந்த நீ பிடிச்சிக்க, இரு இரு, அங்கே காட்டு அங்கே காட்டு, இரு. ஆ ஐயோ ஐயோ, இங்கே பாருங்க கீரை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதனால
என்ன லலி, செம வேலை பழகுது இன்னைக்கு.
என்னப்பா இதோ உன் பொண்ணு கைட்டு போடுற துணிங்களே போதும்.
என்னப்பா இப்படி சொல்லிட்ட டக்குன்னு?
என்னப்பா எத்தனையும் உச்சா துணி, அப்புறம் நைட்டிங்க ஃபுல்லாக உச்சா நைட்டி தான் அதெல்லாம்.
ஆ. ஆமா பாப்பாக்கு. ஆ. ஐயய்யோ, பாப்பாக்கு பேம்பஸ் கட்டுறது இல்ல, அதனால உச்சா போறா.
ஆ
நம்ம என்ன பண்றது குழந்தை.
கரெக்டு தான் நீ சொல்றது. ஏன்னா நம்ம வந்து பேம்பஸ் கட்டுற மாதிரி இருந்தா பேம்பஸே முடிஞ்சிடும் எல்லாத்துக்குமே. ஆனால் இன்ஃபெக்ஷன் ஆகும்ல அது.
ஆமா, பொறி பொறி ஆயிடும், புள்ளி புள்ளியா வந்துரும்.
கட்டுவோம் எப்பயாச்சும் ஒரு வாட்டி, அது கூட அவளே வானான்ருவா. அரை லேட்டஸ்டாக இந்த ரேராக மழை பெஞ்சுது பார்த்தீங்களா, அந்த டைம் கட்டணும் அவ்வளோதான்.
சரிப்பா, சமையல் செய்யலையா இன்னும்?
இதோ துணி துவைச்சி முடிச்சுட்டு தான்ப்பா செய்யணும்.
அப்படியா? சரி, அதான் கீரை வேற க கிள்ளி வச்சிருக்க ரெடியா?
ஆமாம், முருங்கைக்கீரை பொரியல் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கத்திரிக்காய், முருங்கைக்காய் இல்லை மாங்காய் இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது, இதை போட்டு காரக்குழம்பு தான் எதனா வைக்கணும்.
ஆ. சரி, ஓகே.
ஆனா எல்லாருமே நீ நான்வெஜ்ஜே செய்யறல்ல, வெஜ்ஜு செய்யலன்னு எல்லாரும் கேட்டுருந்தாங்க.
ஆ ஒரு டைம் நம்ம வீடியோ போடாத இருக்கோம்ல, அந்த டைம் நம்ம என்ன செஞ்சு சாப்பிட்றோம்?
ஆமா, வெஜ்ஜு.
ஆ ஏன்னா கண்டென்ட் வேற எதுனா கண்டென்ட் போடுற மாதிரி இருந்தால் அந்த டைம் வந்து நம்ம சமையல் வேற மாறுதுல்ல. நம்ம மொட்டை மாடியில வந்து நேற்று மழை பெஞ்சதுனால ஃபுல்லாக தண்ணியா இருக்கு. அது வேற தள்ளி விடணும். தள்ளி விட்டா கொஞ்சம் காஞ்சிடும். ஆனால் அது இப்போ தள்ள முடியாது இந்த வெயில, சாயந்தர டைம் தான் போய் தள்ளணும். இந்த துணி துவைக்கிறது ஒரு பாடுனா மேலே ஏறி எடுத்துன்னு போய் காய போகிறது ஒரு பாடு. ஏன்னா வெயில் இருக்கா, வெயிலுக்கு வந்து மேலே போட்டால் காஞ்சிடும். அது மட்டும் இல்லை, நம்ம காற்று இருந்தால் கூட மேலே போட்டால் சீக்கிரம் காஞ்சிடும். ஏன்னா ஆறிட்டு இருக்குல்ல, காற்றுல அப்படியே ஆடி ஆடி காஞ்சிடும். பாருங்க எவ்வளோ தண்ணி பாருங்க. இது வந்து நேற்று துவச்சி போட்ட பெட்டுங்க ஸ்ரீவாணி பாப்பா. இது நைட்டு ம நேற்று மழை பெஞ்சிச்சுன்னு எடுத்துன்னு வந்து அப்படியே போட்டோம். அப்படியே வச்சோம்னா அப்படியே நைட்டுக்கா அழகாக எடுத்து போட்டுக்கலாம். தண்ணி பாருங்க எவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்க நம்ம மாடியில். சாயந்தரம் தான் வந்து தள்ளி விட்டு போகணும். ஸ்ரீவாணி கீழே அவங்க அப்பா கிட்ட இருக்கிறா. அதுக்குள்ள நாங்கள் போய் துணி காய போட்டுடலான்ட்டு மேலே வந்துக்கிறோம்.
பாரு,
கிளிப்பு கீழே வந்துச்சுல,
நீ மொல்லமா நட.
அது உங்களுக்கு அந்த மாரி தெரியும் நடக்கிறது. ஏன்னா காலை இப்படி பொறுமையா எடுத்து வைக்கக்கூடாது, மேலே இப்படி எடுத்து தான் வைக்கணும். தண்ணி கேட்குற இடத்துல வந்து எப்பயுமே காலை கீழக்கே தேய்ச்சின்னு போகக்கூடாது. இப்படி எடுத்து வச்சாதான் கீழே எதனா வழுக்குனா கூட தெரியும் நம்மளுக்கு. இப்படியே இதை இப்படி இப்படியே போனோம்னா கீழே இருக்கிற பள்ளம் கூட தெரியாத விழுந்துருவோம். ஏன்னா பாப்பாவுக்கு ஒரு இந்த பனி டைம்ல ஒரு ரெண்டு வாட்டி கட்டினேங்க நான் பேம்பர்ஸு. ஆனால் கட்டினதே இல்லை. ஒரு வயசு வரைக்கும் அவங்களுக்கு கட்டினது இல்லை. குழந்தை பாப்பா பிறந்த ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க பார்த்தீங்களா, அப்போ தான் பேம்பர்ஸ் கட்டினேன். அது சிஸ்டரே சொல்லிட்டாங்க பேம்பர்ஸ்லாம் கட்டக்கூடாதுன்னு. அதனால பேம்பர்ஸே கட்டல நான். சரி பனியாக இருக்க உச்சா பெஞ்சிட்டா நம்மளுக்கும் அசந்து தூக்கம் வந்துடுதுன்ட்டு ஒரு அஞ்சு மாதம் அஞ்சு மாதம் கூட இல்லை, ஒரு ஆ ஏழு மாதம் இல்லையே ஒன்றரை மாதம் ஒன்றரை வயசுலேயே என்னமோ கட்டணும். ஒரு வாட்டி நான் பாப்பாவுக்கு பேம்பஸ் கட்டினா அவளுக்கு அந்த யூரின் போகிற இடம் எரிச்சல் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. அதுலேருந்து நான் பேம்பஸே கட்ட இது நீங்கள் அப்போ கூட பாப்பா பிறந்தது வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு வாட்டி தான் பேம்பஸே கட்டியிருப்போம் நாங்கள் நைட் டைமில். இதே எங்கன்னா வெளியே போனால் கட்டவே மாட்டோம். ஏன்னா அவளுக்கே தெரியும் உச்சா வந்தால் கல் போகவே மாட்டா, அந்த ஜட்டியே கழட்டவே மாட்டா. நம்ம எப்போ வீட்டுக்கு வந்து ஜட்டியை கழட்டுறோமோ அப்போ தான் உச்சா போவோம். அதனால நாங்கள் உஷாராக என்ன பண்ணுவோம், அவளுக்கு அப்பப்போ ஜட்டியை கழட்டி விட்டுருவோம். ஏன்னா உச்சா போகணும், ஒரு ரெண்டு ஹவர் ஒரு ஹவர் ஆயிடுச்சுன்னா கழட்டுவோம் ஜட்டியை. ஆனால் அவள் போக மாட்டா. அது கூட இடம் பாப்பா, நம்ம இடத்துல வந்து தான் போவா. அப்படிலாம் எங்கன்னா க கீழே மண்ணிலலாம் போக மாட்டா. எங்கன்னா படிக்கட்டில் அந்த மாதிரி தான் நின்றுட்டு போவா உச்சா. அவ்வளோ துணியெல்லாம் காய போட்டாச்சு, கீழே போக வேண்டியதுதான்.
லாலி,
என்னப்பா?
சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டியா?
ஆமாப்பா, அது பண்ணிகிட்டே இருக்கேன். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா காரக்குழம்பு முருங்கைக்கீரை பொரியலை தான் செய்ய போகிறேன். அது நம்ம மண்சட்டிலே செஞ்சுக்கலாம் தான் இன்றைக்கி மண்சட்டிலே செஞ்சுட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரைக்கு வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காரக்குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்குது, அதனால தான் செஞ்சுட்டு இருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு இது கூட வந்து நம்ம வந்து கருவேப்பிலையும் வெங்காயமும் போட்டுக்கலாம். இந்த தண்ணியில் வந்து நம்ம கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டுக்கலாம்.
என்ன லலிதா, கீரையா?
ஆமாப்பா, முருங்கைக்கீரை. என்ன நானா இதோ செய்கிறேன் நானா. என்ன நானா இதோ செய்கிறேன் நானா, இதோ செய்கிறேன். உன்னை தூக்கவா? தூக்கலாம் முடியாது நானா என்னால்.
வரேன் வரேன் வரேன்.
இதுலேயே வந்து நம்ம வந்து உரிச்சு வச்சிருக்க சின்ன சாம்பார் வெங்காயம் பூண்டும் போட்டுடலாம். நம்ம முருங்கைக்கீரை அலசலாம் இல்லைங்க, ஏன்னா வந்து நேற்று மழை பெஞ்சது தெரியுங்களா, அதனால அந்த மழையிலேயே வந்து முருங்கைக்கீரை அலசியாச்சு. ஏன்னா மறுபடியும் அலசினோம்னா நல்லா இருக்காது, சல்லுன்னு ஆயிரும் கீரை.
என்ன தங்கச்சி? நானா நானா ஓகேவா? போய் பட்டையை உரிக்கிறியா?
வாமா வாமா வாமா,
ஓகேவா? ஆமா. அப்புறம் கிச்சனில் போய் ஆயா நிற்கிறாங்க பாரு.
ஓடியா ஓடியாங்க ஓடியாங்க ஓடிங்க ஓடிங்க. எல்லாம் வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி போட போறேன்.
சொல்லுமா. ஆ போடுங்க.
அவங்க கலாய்க்கிறாங்க கம்முனுக்குற.
பாரு நைனா, தீயாது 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 தீயாது, தண்ணி இருக்கு, இதோ இருக்குது.
அது பக்கத்தில் அங்கே தீஞ்சு நிற்குது. அங்கே ஏன் தீயாது? அங்கே தீஞ்சு இருந்தாங்குது. இதோ எங்கே இருக்கு தண்ணி? ஒன்றுமே காண.
எனக்கு எனக்கு தெரியும் பாப்பா.
தண்ணி துணி பிடிக்காத செய்யுங்க. துணி பிடிச்சிருந்தா செய்யக்கூடாது.
அது சரி. ஆ
அது சரின்னா என்ன? அது சரி, கொட்டுங்க தூக்கி.
நீ துணி பிடிக்காத செய்றியா?
ஆமாம்,
பாருப்பா,
முருங்கைக்கீரை வேக வச்சாச்சுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வெங்காய தக்காளி வதங்கிட்டு இருக்கு காரக்குழம்புக்கு. இப்போ வந்து கடலக்காப்பருப்பு வறுத்துக்கலாம். வறுத்துட்டு நம்ம கீரை தாளிச்சிடலாம்.
இதோ உப்பு நான் கொஞ்சோண்டு போட்டுறேன் வதகறதுக்கு.
ஆ வாயில் முருங்கைக்கீரை சாப்பிட்டுட்டு ஆ காட்டு, நான் ஆ காட்டு. ஆ முருங்கைக்கீரை சாப்பிட்டுட்டு ஆன்னு துப்பினுக்கிறேன்.
வா வா, ஒடேடா, என் தங்கம் வந்துடுறா, என் தங்கம் வந்துடு. நீங்க செய்ய போறீங்களா சமையல்?
காரக்குழம்புக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் கீரைக்கு வந்து வச்சுருக்கேன். இப்போ வந்து கடுகு போட்டுக்கிறேன். கடுகு போட்டாச்சு. இது கூட வந்து நான் காஞ்ச மிளகாவும் போட்டுக்கிறேன். காஞ்ச மிளகாத்தூளே வந்து நசுக்கி, என்னப்பா
ஏன் Lalitha, காஞ்ச மிளகா தான் போடணுமா?
பச்சை மிளகா கூட போடலாம். நசுக்கி வச்சுக்கிறதுல பூண்டையும் போட்டேன். நம்ம பார்த்தீங்கன்னா வீட்டு மிளகாத்தூளே கொஞ்சோண்டு போடுவோங்க இதுக்கு கீரைக்கு. ஏன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு மிளகாத்தூளும் போட்டாச்சு. இது கூட வந்து கீரையை போட்டுறேன் நான். இங்கே பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு இருக்கு. மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
ரெண்டுமே வதக்கிட்டு இருக்குங்க. காரக்குழம்புக்கும் ரெடி ஆகிட்டு இருக்கு, கீரையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்ச நேரம் வதங்குச்சுன்னா நம்ம ஒரு கடலக்காய் பருப்பு போட்டு அரைச்சி போட்டுக்கலாம். ஏன்னா இந்த முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான பொருள்.
சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது.
ஆனால் ஆமாம், சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது கூட உருளைக்கிழங்கு போட்டுக்கிறாங்க. ஏன்னா க கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் வந்து வதங்கிட்டோம் ரொம்ப, அதனால் அது கத்திரிக்காய் வந்து உருளைக்கிழங்கு வதங்கினோன்னு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு போட்டுக்கலாம் நம்ம. ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு வதங்கட்டும், ஒரு பத்து நிமிஷம் வதங்குச்சுன்னா போதும் நம்மளுக்கு உருளைக்கிழங்கு. கடலக்காய் பருப்பு வந்து நம்ம கூடியே வந்து மிளகா வந்து வறுத்தோம், அந்த மிளகாவும் போட்டுக்கிறேன் நான். மிளகாவும் போட்டுக்கிறேன். இது பூண்டு, பூண்டும் அது கூடயே போட்டு வதக்குவோம், நல்லாயிருக்கும். இது கூட கடலக்காய் பருப்பும் போட்டுக்கலாம்.
நான் லலிதா பரபரப்பா வேலை செய்யுங்கிறேன்.
அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிக்கினா போதும். இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம், கீரை பண்ணிக்கலாம். ஏன்னா ஆஃப் பண்ணிட்டு போட்டால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அது போட்டோன்னா அது இதுவே மாறிடுச்சு பாருங்க, அதோட ஃப்ளவரே மாறிடுச்சு. ஃபுல்லாக கீரையாக இருந்தது. இப்போ இது கலர கலர இன்னும் ஃப்ளவர் மாறும் நம்மளுக்கு. முருங்கைக்கீரை சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க இனிமேல். ஆனால் நிறைய பேர் வந்து முருங்கைக்கீரையில் வந்து முட்டை அந்த மாதிரிலாம் போட்டு சாப்பிடுவாங்க. முட்டை போட்டு ம் முட்டை போட்டு சாப்பிடுவாங்க.
இதுவரையிலும் நான் முட்டை போட்டு நான் செய்தது இல்லை லலிதா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, தேங்காய் வந்து துருவி போட்டு சாப்பிடுவாங்க. நல்லது, அதெல்லாம் போட்டு செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதாங்க முருங்கைக்கீரை ரெடி. இப்போ காரக்குழம்பு தான் ரெடி ஆகணும். முருங்கைக்கீரை ரெடிங்க. இப்போ வந்து காரக்குழம்பு தான் ரெடி ஆகணும் நம்மளுக்கு. இது உருளைக்கிழங்கு போட்டாச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நான் கத்திரிக்காய் கட் பண்ணி போட்டுக்கிறேன்.
இது கூட நான் கத்திரிக்காய் போட்டுக்கிறேன். ஏன்னா கத்திரிக்காய் வந்து தண்ணியில் போடக்கூடாது. தண்ணியில் போட்டால் அதோட டேஸ்ட்டு போயிடும்னு சொல்லுவாங்க. அர்த்தம் அப்படியே வச்சிருந்தாலும் அது கரேல்னு ஆயிடும்.
ஒரே நாள்.
ஆமாம், இது வந்து முள்ளு கத்திரிக்காய் ஒன்று இருந்தது நம்ம வீட்டில். அதனால்
என்னடி மிக்சிங்கா போடுற டேஸ்ட் வாய்க்கு மாட்ட போகுது.
சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அப்போ கூட
என்னம்மா இன்னைக்கு ஃபாஸ்டா வேலை செய்யணுங்கிறா?
தெரில, பரபரப்பாக செய்துனுங்கிற.
தண்ணி ஊற்றிக்கிறேன்.
உலகம் மிஞ்சிடும் உன்னை மிஞ்சிட யாரு?
இன்னைக்கு சுறுசுறுப்பாக இருக்குது. எப்பவுமே அப்படிதான், இன்னைக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்ப்பா.
புளி ஊற்ற போகிறோமா?
ஆ ஊற்றுங்க ஊற்றுங்க. புளி ஊற்றியாச்சுங்க.
Ten minutes later.
காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து புளியும் ஊற்றிட்டோம். ஆனால் வந்து உப்பு காரம் இருக்கான்னு பார்க்கல, பார்த்துக்கலாம். புளிப்பு இருக்கு, ஆனால் டேஸ்ட்டாக இருக்குது. இருந்தாலும் வந்து லைட்டாக உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் காரமும் கம்மியாக இருக்குது. ஏன்னா புளி இது மாங்காய் போட போகிறோம் இல்லைங்களா, மாங்காவும் போட போட போகிறோம், புளியும் ஊற்றியாச்சு. அதனால் வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். என்னண்ணா இச்சுக்கிச்சா?
இந்தாம்மா.
இந்த வாரம் இது வந்து நான் அம்மா அடிக்கிறேன். இது இது வந்து கொஞ்சம் நான் வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். என்னண்ணா குழம்பு வந்து நம்மளுக்கு திக்காக ரெடி ஆயிடுச்சு. அதனால் வந்து இதுலேயே வந்து நான் மாங்காய் போட்டுக்கிறேன். எனக்கு வந்து முருங்கைக்காய் இங்கே கிடைக்கலங்க. அதனால் நான் வந்து வெறும் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ஒண்டி தான் போட்டு குழம்பு வச்சேன். நான் வந்து மாங்காய் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு தான் போட்டு குழம்பு வச்சுருக்கேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே முருங்கைக்காய் கிடைக்கலங்க. அதனால் வந்து நான் இது ஒண்டி தான் போட்டு வச்சுருக்கேன். ஆனால் முருங்கைக்காய் போட்டால் இன்னும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை பொரியல், கடலக்காய் பருப்பு போட்டு முருங்கைக்கீரை பொரியல், வெள்ளை சாதமும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா என்னன்னா குழம்பா சரி சாப்பிட நம்ம வீட்டில் வந்து முருங்கைக்கீரை பொரியல் ரெடி, கார குழம்பு ரெடி. இங்கே பாருங்க அப்படியே எப்படி கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க. இந்த சூட்டோட நாங்கள் சாப்பாடு சாப்பிட போகிறோம். நானும் இதோ போடலாம் நானா. ஆ பூவா சாப்பிட்லாம். ஆ தோசை சாப்பிட்லாம் பூவா. ம் ம் அப்பாக்கா தோ அப்பாக்கு தோ கொடுக்கலாம் வா. அப்பா
நான் வரல. போ, அவ செம்ம அடி அடிக்கிறா, நான் வரல.
நீங்களே சாப்பிடுங்க, நான் சாப்பிட்டேன்.
அப்பாவுக்கு தானே, உங்க அப்பாவுக்கு இல்லாதாவா? குழந்தை பாருங்க, பெத்த அப்பா மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கா பாருங்க. ஓ அப்பாக்கா, உங்க அப்பாக்கா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு, நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டோன்னே கூட எப்படி கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க. இது வந்து மண் சட்டியோட மகிமை. கீழே பாருங்க, நீங்களே பாருங்க, கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. ஆனால் குழம்பு எப்படி கொதிச்சுட்டு இருக்கு.
எல்லாருக்குமே டவுட் இருக்கும் லலிதா, மண் சட்டியில கேஸ்ல வைக்கலாமான்ட்டு.
ஆ
நீ நிரூபிச்சிட்ட, நீ சாதிச்சிட்ட.
ஏன்
மண் சட்டியில கேஸ்ல வச்சு சமைக்கிறல்ல. அக்கா நானும் இந்த வாட்டி ட்ரை பண்றேன். கண்டு போவாங்க கடைக்கு, சந்தைக்கு போவாங்க, ஒரு மண் சட்டி வாங்க போறாங்க, செய்ய போறாங்க.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூடு ஏற விடக்கூடாது மண் சட்டியை.
வெகிறோம்.
ஆமா, ஏன்னா ஒண்ணு ட்ரையல் பார்த்தாச்சு, அது வந்து வேற. மாங்காய் நல்லா குழஞ்சிச்சுப்பா. எங்க பயபுல உருளைக்கிழங்கே காணோம், கத்திரிக்காய் வண்டி தான் வருது. அதோ தா தீதா ஆ வந்துச்சா? அதோ வந்துச்சு உருளைக்கிழங்கு. இன்னும் கூட கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க அப்படியே. ஆனா இன்னைக்கு சரி அப்பா கா தரலாம். இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை பொரியலும் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு மாங்காய் போட்டு காரக்குழம்பு வச்சிருக்கோம். நம்ம வீட்டில் வந்து எப்பயுமே என்னன்னா ம் சரி எடு, கை எடு கை எடு. ஆ சரி ம் சரி. நம்ம வீட்டில் வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா நான்வெஜ் இருக்காதுங்க. ஏன்னா வந்து தினைக்கும் நாங்கள் வந்து கண்டென்ட் யோசிச்சு போடுவோம். அதனால நம்ம வந்து தினைக்கும் என்ன செய்யறோம்னு தெரியாது. இனிமேல் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் செய்யறதும் போடுவோம், வெஜ்ஜு செய்யறதும் போடுவோம், ரெண்டுமே கலந்தும் வரும். என்னன்னா ஆ
உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும்னு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. வெஜ்ஜில் என்னென்ன சமைக்கணும் அப்படின்ட்டு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
அப்படி ஏன்னா வெஜ்ஜிலேயே வந்து எங்களுக்கு நிறைய சமைக்க தெரியும். இதனால நாங்கள் அப்பப்போ சமைச்சு சாப்பிடுவோம். அப்பாக்கு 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 அதோ இதோ போகலாம், அப்பாக்கு தான் பாருங்க.
நான் வரல, நீங்க அங்கேயே சாப்பிடுங்க, நான் அப்புறமா கூட. கொதி கொதிக்க அந்த அப்படியே மண் சட்டியில இறக்கி அப்படியே குழம்பு சுட சுட சாப்பாடுல சாப்பிடுறது அது ஒரு டேஸ்ட் Lalitha.
அது ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கு. உப்பு தான் கம்மியாக இருக்கு. யாருக்கு கொடுக்கணும் சாப்பாடு?
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
உங்கள் அப்பா கொடுக்கணுமா? இதுக்கு மேலே நான் ஒன்றும் பண்ண முடியாது.
அங்க சொல்லியிருந்தியா நீ அப்பாக்கு விட்டு அப்பாக்கு விட்டுன்ட்டு?
ஒரே அமுக்கலாம், அப்பா கூட்டு அப்பா கூட்டு.
ஐயோ ஆ சரி. பால்வாடி கூட போறாங்க, இன்னைக்கு போயிட்டு தான் கூட்டின்னு வந்தோம். அண்ணா என்னாச்சு என்னாச்சு? அங்க வந்து முட்டை கொடுத்தா சாப்பிட மாட்டேன்றா, அப்படியே வச்சுன்னு இருக்கா. ஏன்னு கேட்டா எனக்கு எதுவும் தரணுமா?
சூப்பராக இருக்குது சொல்லு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மண் சட்டியில் வந்து குழம்பு வந்து மாங்காய் கொ- மாங்காய் போட்டு என்ன ஒன்று ஒரே ஒரு பொருள் தான் மிஸ்ஸு, முருங்கைக்காய்.
முருங்கைக்காய்.
அது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. கார குழம்புல முருங்கைக்காய் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இல்லப்பா, முருங்கை கடைக்கல இருக்குது நம்ம வீட்டுல, காஞ்சிருச்சு. அது போட்டா குழம்போட டேஸ்டே போயிடும்.
ஆமாம் பாருங்க, மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
புதுசாக என்ன பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் வந்து நிறைய வீடியோ வரும்.
நாளைக்கு வந்து இன்னொரு டிஷ்ல சந்திக்கலாம்.
ஆமாம் அண்ணா, பாய் சொல்கிறேன்.
பாய்.
பாய் சிவானி பாய்.
பாய்.
ஏய் பாய் சிவானி பாய். ஏய் பாய்.